இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலோட ஒரு மிகப்பெரிய முக்கியமான மருத்துவ தகவலை பார்க்க போகிறோம். கோமியம் குடிச்சா, அதாவது மாட்டு மூத்திரத்தை குடிச்சா எல்லா நோயும் குணமாகுமா?
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
இப்படி ஒரு அரிய மருத்துவ தகவலை நான் சொல்லலை, சென்னை ஐஐடியோட டைரக்டர் காமக்கொடி ஒரு காமெடித்தனமான கருத்தை சொல்லிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்காரு.
சன்னியாசி வந்தாராம். அவர் வந்த உடனே அவர் நல்ல ஜுரம் அடிச்சுதான். உடனே ஒரு டாக்டரை கூப்பிடலாமான்னாராம். அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து. அப்பா உடனே சொன்ன உடனே கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம். பதினஞ்சு நிமிஷத்துல தொடர்ந்து போயிடுதான். அதனால anti bacterial, anti fungal, digestive, இந்த ஸ்டொமக் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம், இது மாதிரி பல இதுக்கு நமக்கு கோ கோமயம்ங்கிறது நமக்கு பெரிய பெரிய மெடிசன். இந்த மெடிசனல் வேல்யூ நம்ம எடுத்துக்கணும்.
இல்லை, இவர் பேச்சை கேட்டு யாராவது கோமியத்தை குடிச்சா, இல்லை இவரோட பேச்சை கேட்டு யாராவது ஒரு பெற்றோர்கள் அவங்க பிள்ளைகளுக்கு அந்த கோமியத்தை காஃபிலேயோ டீலேயோ கலந்து கொடுத்துட்டா அவங்க நிலைமை என்ன ஆகிறது?
சிவாஜி, சிவாஜி, காப்பியில கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா, என்ன கொல்ல பாக்குறாங்கப்பா, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுப்பா.
அந்த பேச்சு முழுக்கவே நல்லா கேளுங்க. சன்னியாசி வந்தாராம், ஜுரம் அடிச்சிச்சான், டாக்டரை கூப்பிடலாமான்னு சொன்னாராம், கோமூத்திரம் குடிச்சாராம், சரியா போயிருச்சான். இப்படி எதையுமே ஒரு கதையாக தான் சொல்றாரு, எதுக்குமே ஆதாரம் இல்லை, ஆதாரமும் சொல்ல முடியாது. அதனால தான் வந்தாங்க, சொன்னாங்க, கேட்டாங்க, ஆச்சான் போச்சான்னு ஒரு கதையாவே சொல்றாரு.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.
இதான் சொல்றது, முறையான பகுத்தறிவோட கூடிய கல்வி இல்லை அப்படின்னா அது வந்து யாருக்குமே பயன்படாது. சில நேரங்களில் இது மாதிரி ஆபத்தில் கூட கொண்டு போய் விட்டுரும். ஒரு ஐஐடியோட டைரக்டரு, அறிவியல் சார்ந்த கல்வி நடத்தக்கூடிய ஒரு நபர், அவர் இது மாதிரி அறிவியலுக்கும் மருத்துவருக்கும் எதிராக பேசுனா அதை கேட்கக்கூடிய சாமானிய மக்கள் இருக்காங்களே, அவங்க வந்து ஏ ஐஐடியோட டைரக்டரே சொல்லிட்டாங்க, அப்போ நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
வாங்கண்ணா வாங்க. என்ன ஓமத்திரம் வாடை அடிக்குது?
இங்கே தான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை ஒன்று கவனிக்கணும். ஐவிஆர்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியன் வெட்டினரி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், இந்திய கால்நடை ஆராய்ச்சி மையம், அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. பசுவுடைய சிறுநீர் மனிதர்களுக்கு தகுதியற்றது அப்படின்னும், அதில் பதினாலு வகையான தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் இருக்கு, அதை குடிச்சா வயிற்று தொற்றை தான் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வுல சொல்லப்பட்டிருக்கு. இங்க ஐவிஆர்ஐ மாட்டு மூத்திரம் வந்து மனிதர்களுக்கு தகுதியற்றது, அதுல வந்து கெட்ட பாக்டீரியாக்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து மருத்துவ தகவல், ஆய்வு ரீதியா நிரூபிக்கப்பட்ட ஒரு தகவல். ஆனா நம்ம ஐஐடியோட காமக்கோடி சொல்றது வந்து இந்த வீட்டில் பெரியவங்களாம் சொல்ற பாட்டி கதை, பேய் கதை.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இதுல இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா?
இந்தியன் வெட்டினரி ரிசர்ச் அவங்க ஆய்வில் வந்து பசு மூத்திரத்தையும் எரும மூத்திரத்தையும் பகுப்பாய்வு செஞ்சு பார்க்கும்போது அதில் எரும மூத்திரத்தில் வந்து சில பாக்டீரியாவோட எதிர்ப்பு தன்மைகள் இருக்குது. ஆனால் அதை கூட ம மனுஷன் குடிக்கக்கூடாது. ஆனால் பசு மூத்திரத்தையும் எரும மூத்திரத்தையும் கம்பேர் பண்ணால் எருமையோட மூத்திரம் பெட்டர்னு சொல்லியிருக்காங்க. மூத்திரத்தில் கூட எரும மூத்திரம் தான் பெட்டரான். ஆனால் நம்ம ஆளுங்க கருப்பாக இருக்கிறத மதிக்கிறதே கிடையாது. மாட்டு பொங்கல் கூட பசு மாட்டுக்கும் காளை மாட்டுக்கும் தான் பயங்கரமாக கொண்டாடுவாங்களே தவிர எரும மாட்டை கண்டுக்கவே மாட்டாங்க. கருப்பாக இருக்கவங்களாம் கெட்டவன், கருப்பாக இருக்கவங்களாம் அயோக்கியன், சுத்தமாகவே இருக்க மாட்டான், வெள்ளையாக இருக்கவன் தான் நல்லவன் அப்படின்னு சொல்லி பொது புத்தியிலே வாழ்றதுனால கருப்போட அருமை இங்கே யாருக்குமே தெரியறதே இல்லை.
டேய், யார பார்த்து கருப்புங்கிற? தமிழ்நாடே கொந்தளிக்கும். ஆமா, காமராஜர் கருப்பு, கவிப்பேரரசு வைரமுத்து கருப்பு, அந்த பியானோ கருப்பு, திராட்சை கருப்பு, ஏன் திராவிட இனத்தின் உண்மையான நிறமே கருப்பு.
இன்னைக்கு ஐஐடியோட டைரக்டர் மருத்துவத்துக்கு முரணா அறிவியலுக்கு முரணா மாட்டு மூத்திரம் குடிச்சா நோய் குணமாகும்னு சொன்னது வந்து இன்னைக்கு பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஆனா annamalai இந்த மூட நம்பிக்கைக்கும் முட்டு கொடுக்க விதமா ஜோக்கர் தனமா வந்து இறங்கியிருக்கிறாரு.
உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
ஏற்கனவே இப்படிதான் பாஜக தலைவர்கள், சங்கி சாமியார்கள் இவங்கெல்லாம் வந்து மாட்டு மூத்திரத்தை குடிச்சா கேன்சரே சரியா போயிடும், கொரோனாலாம் குணமாகும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு ஒரு படி மேலே போய் பாஜகவுடைய முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மாட்டு மூத்திரம், மாட்டு சாணி இதெல்லாம் வந்து நாட்டுடைய பொருளாதாரத்தையே வலுப்படுத்தும்னு சொன்னார். இப்போ annamalai மாட்டு மூத்திரத்துக்கு வக்காலத்து வாங்கி வந்திருக்கிறாரு.
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி.
மிஸ்டர் annamalai, வடக்குல படிக்காத மக்கள்கள் தான் இந்த மாதிரி மூட நம்பிக்கையில வாழ்றாங்க. இந்த ஐஐடி டைரக்டர் கூட அதுக்கு எதுக்குமே ஆதாரம் சொல்லாம இப்படி நடந்துச்சான், வாரச்சே அப்படி போச்சான், வாரச்சே இப்படி ஆச்சான்னு சொல்லி கதை தான் சொல்றாரு. அதனால இப்படி அறிவியல் ரீதியா மருத்துவ ரீதியா நிரூபிக்கப்படாத எந்த ஒரு விஷயத்துக்கும் அவரு சங்கின்ற ஒரே காரணத்துக்காக முட்டு கொடுத்து கடைசியில முட்டியை பேத்துக்காதீங்க. கடைசியில இப்படி கேவலமாலாம் முட்டு கொடுத்து கண்டதை குடிச்சு உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா தமிழ்நாடு மக்கள் என்ன சொல்லுவோம் தெரியுமா?
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற காமெடி டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய். டேய் புசி, மரமே இல்லாத காடு எதுடா? புசி ஆனது தெரியலையேடா. நடிகர் விஜய் சிம் கார்டுடா. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாய் இருங்க. நம்ம seeman ஐ பத்தி இப்போ ஒரு செம மேட்ரு ஒன்று வந்திருக்குது. seeman வந்து எப்படியாப்பட்ட ஒரு ஆளுமை, விடுதலை புலிகள் மத்தியில seeman உக்கு எப்படியெல்லாம் ஆதரவு இருந்துச்சு, பிரபாகரன் seeman மேல எவ்வளோ பிரியமா இருந்தாருன்னு சொல்லி இப்போ சரியான மேட்ரு ஒன்று லீக் ஆயிருக்குது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
seeman பெரியாரை பற்றி அவதூறாக பேசுனதுனால நிறைய பேர் வந்து நாம் தமிழர் விட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்படி வெளியே வந்து இப்போ சீமானா கழுவி கழுவி ஊற்றிருக்கக்கூடிய ஒரு நபர் தான் editor, cinema director, graphic designer Sankagiri.
Prabhakaran கூட சில ஆளுமைகள் இருக்கக்கூடிய புகைப்படங்களும் அண்ணன் seeman இருக்கக்கூடிய புகைப்படங்களும் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து இதை ரெண்டையும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிற மாதிரி மேட்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் எதுக்குன்னு கேட்டப்போ அவர் சொன்னாரு, இது அவருக்கு நான் கிஃப்ட் பண்ண போறேன், அவருக்கு சர்ப்ரைஸா இருக்கும், அவர் வீட்டுல ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிறதுக்காக இதை கொடுக்க போறேன், அவருக்கு தலைவர் பிரபாகரன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவர் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஏன்னா எனக்கும் நான் ஒரு Tamil தேசிய சிந்தனையோட இருக்கக்கூடியவன், தலைவர் பிரபாகரன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அண்ணன் சீமானும் எனக்கு ரொம்ப அறிமுகமானவர், அவரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதை நான் ரொம்ப ஆர்வமா ஒர்க் பண்ணி கொடுத்தேன். அப்போ வந்து நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், செங்கோட்டையனை மறுபடியும் என்னோட வெங்காயம் படம் ரிலீஸ் ஆனப்போ நான் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னாரு, இல்ல பரவாயில்ல நான் அதுக்காக தான் கொடுத்தேன், இருந்தாலும் வந்து அது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவரா அவரை உருவாக்கி இருக்கு, அவரை வந்து இன்னைக்கு வந்து உலக அரங்குல கவனிக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த புகைப்படம் கொண்டு போயிருக்குன்னா நம்மளால அது நடந்துச்சுன்னு நினைச்சுக்கிட்டா அப்படின்னு அவர் ஜாலியா சொன்னாரு. நானும் அதை வந்து அந்த வகையில அதை ரொம்ப கேஷுவலா எடுத்துக்கிட்டேன். ஆனா அதுக்கு பிறகு அவரு தலைவர் பிரபாகரனை சந்தித்ததாக சொல்லக்கூடிய எந்த கதையுமே எனக்கு ரொம்ப பெரிய குற்ற உணர்ச்சியை தான் உருவாச்சு. தொடர்ந்து உலக அளவுல தமிழர்களுக்கு பாதுகாப்புனா ரெண்டு பேரா நான் எடுத்துக்குவேன். ஒண்ணு ஈழத்துல தலைவர் பிரபாகரன், இங்க வந்து தந்தை பெரியார். பெரியார் இவர் தொடர்ந்து தலைவர் பிரபாகரனை டேமேஜ் பண்ணதோட மட்டும் இல்லாம இங்க தந்தை பெரியாரையும் டேமேஜ் பண்றக்கூடிய இடத்துக்கு வந்தாரு. சமூக நீதிக்கு அரணா இருந்த இந்த ரெண்டு பேரையுமே வந்து வந்து ஒரு டேமேஜ் பண்ணி பிற்போக்குவாதிகளுக்கு இங்க இடம் அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையில இறங்கிட்டாரு. அப்படிங்கும் பொழுது இதற்கு மேலே நம்ம அந்த வேலையை அந்த அந்த உண்மையை சொல்லாம இருக்கிறது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிதான் நான் இப்போ என்னுடைய முகநூல்ல அந்த பதிவை நான் பதிவிட்டேன்.
அதாவது seeman வந்து ஈழத்துக்கு போனார், அங்கே பிரபாகரனை பார்த்து ஃபோட்டோ எடுத்தாருன்னு சொல்லி ரொம்ப நாளாகவே ஒரு உருட்டு ஒன்றை உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தா அது எல்லாமே ஃபோட்டோஷாப்பாக எடிட் பண்ண ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு தான் எட்டு பக்கத்துக்கு வசனம் பேசிக்கிட்டு இருந்தார் போல.
அப்பா சாமி போதும்டா, ஓட்டது ரீல் அந்து போச்சு.
எனக்கு அந்த ஃபோட்டோவை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப நாளாகவே ஒரு டவுட் ஒன்று இருந்துச்சு. அந்த ஃபோட்டோ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சீமானும் பிரபாகரனும் ஒரே ஹைட்டில் இருப்பாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரபாகரனை உண்மையாக சந்திச்சு ஃபோட்டோ எடுத்த அண்ணன் திருமாவளவன், எப்படி பிரபாகரனை உண்மையாக சந்திச்சு ஃபோட்டோ எடுத்த அண்ணன் திருமாவளவனும் பிரபாகரனுமே சேம் ஹைட்டில் இருக்கிறாங்க. அப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேரும் ஒரே ஹைட்டில் தான் இருக்கணும், அதுதான் நியாயம். ஆனால் அண்ணன் திருமாவளவன் கூட seeman ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமாவளவனோட seeman ரொம்பவே குள்ளமாக இருக்கிறாரு. ஒருவேளை பிரபாகரனை சந்தித்து வந்து கொஞ்சம் வருஷத்துல seeman குள்ளமாயிட்டாரா என்னன்னு தான் தெரில. நாம் தமிழருக்கு seeman செல்லமா இருப்பாருன்னு பார்த்தா குள்ளமா இருக்கிறாரு.
செல்லமா வளரல, குள்ளமா வளர்ந்துருக்கியா?
அப்போ எனக்கு இருந்த இந்த பல நாள் டவுட்டு இன்னைக்கு மொத்தமாக கிளியர் ஆயிருச்சு. பிரபாகரன் கூட seeman எடுத்த அந்த போட்டோ வந்து போட்டோஷாப் எடிட்டிங்கா, இதை எடிட் பண்ண எடிட்டரே இன்னைக்கு வந்து மொத்தமாக அம்பலப்படுத்திட்டாரு.
என்ன ஒன்று எடிட் பண்ணும்போது நம்ம seeman சொல்லியிருப்பாரு, ஏன் தம்பி எடிட் பண்ணுறதுன்னு ஆகிப்போச்சு, ஹைட்டு மட்டும் எதுக்கு பாரபட்சம் பார்த்துட்டு என்னையும் ஹைட் ஆக்கிடு, ஒரே ஹைட் ஆக்கிடு, வருங்கால தலைமுறைக்கு இதெல்லாம் தெரியவா போகுதுன்னு சொல்லி இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டாரு.
சரித்திரத்தில் எப்படி இடம்பெறச் செய்வது என்று நினைத்துக் கொண்டே கழிவறையில் நான் அமர்ந்திருக்கும் போது கன நேரத்தில் என் ஞானத்தில் உதயமானது இந்த ஓவியம். எப்படி என் ராஜதந்திரம்! இனி எதிர்கால சந்ததிகள் இந்த ஓவியத்தை கண்டாலே கழிந்து விடுவார்கள்.
இப்படி எடிட் செய்யப்பட்ட ஒரே ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு தான் நான் பிரபாகரனை சந்தித்தேன், ஆமக்கறி கொடுத்தாரு, கோழிக்கறி கொடுத்தாரு, இட்லி அவசியம் கொடுத்தாருன்னு சொல்லி அதில் வர கேட்டாராம். பிரபாகரன் கேட்டாராம், என்னடா சீமா காரம் தாங்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இதில் இன்னொரு ஹைலைட் ஒன்று இருக்குது. ஒரு ஆளை ஒன்று நியமிச்சு, டேய் சீமா எதெல்லாம் விரும்பி சாப்பிட்றான்னு சொல்லி நோட்ஸ் எடுத்துக்கோன்னு சொல்லி ஒரு ஆளையே போட்டாராம். அவரும் வந்து ஆ seeman வந்து கோழிக்கறி சாப்பிட்டாரு, seeman ஆட்டுக்கறி சாப்பிட்டாரு, seeman ஆமக்கறி சாப்பிட்டாருன்னு சொல்லி நோட்ஸும் எடுத்துக்கிட்டாராம். கடைசியில் பார்த்தா எல்லாம் போட்டோஷாப்பு. இந்த பொழப்புக்கு. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் பீலாவை கூட ரொம்ப தத்ரூபமாக தான் சொல்லுவார். விடுதலை புலிகள் வீரர் ஒருத்தர் வந்து படகுல வந்துகிட்டு இருந்தாராம். என்னடா இது படகு ரொம்ப வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி உத்து பார்த்தா ஆமையை கவுத்து போட்டு அதுல படகு சவாரி செஞ்சுட்டு வந்தாங்களாம். இதை சொல்றது மட்டும் இல்லாம நடுவில் சிரிப்பாரு அப்படின்னு ஒரு ஒரு கொடூர சிரிப்பு வேற ஒன்று சிரிப்பாரு. அதுக்கப்புறம் ஏகே எழுபத்தி நாலுல இவருக்கு துப்பாக்கி சுடுறதுக்கு பயிற்சி எல்லாம் கொடுத்தாங்களாம். ஆனா அங்க உண்மையாலே என்ன நடந்துச்சு, என்னெல்லாம் நடந்துச்சு சொல்லி அண்ணன் வைகோ சொல்லுவாரு, அதையும் நல்லா கேளுங்க.
புலிகள் பிரபாகரனோடு தான் பல நாள் இருந்ததாகவும் வேட்டைக்கு போனதாகவும் ஆமக்கறி தின்னதாகவும் கோயபல்ஸ் கூட சொல்ல முடியாத பொய்யை சொன்னார். இவர் மொத்தம் எட்டு நிமிடம் தான் இவரை பார்க்க பிரபாகரன் அனுமதித்தார். புகைப்படம் எடுக்க அனுமதிக்கவில்லை. புகைப்படம் இவர்கள் அதாவது எப்படி இப்ப கிராபிக்ஸ்ல பண்றாங்களோ மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. புலிகள் சீருடை அணிஞ்சு உங்களோட போட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டப்ப அது உங்களுக்கு அனுமதி கிடையாதுன்ட்டாரு. நான்
வைகோ, திருமாவளவன், கொளத்தூர் மணி இவங்கெல்லாம் வந்து புலிகளோட ஆக்கப்பூர்வ தொடர்புல இருந்தாங்க. ஆனா அவங்க கூட இது மாதிரி ஆமக்கதெல்லாம் சொன்னது கிடையாது. seeman ஈழத்துக்கு போகும்போது கூட டைரக்டர் பாலு மகேந்திரா, பாரதி ராஜா, டைரக்டர் மகேந்திரன், நடிகர் ராஜ்கிரண் இவங்க கூட தான் போனார். அங்கே போகும்போது என்னெல்லாம் நடந்துச்சு, seeman விடக்கூடிய கதைகள்லாம் எப்படியா பட்டதுன்னு சொல்லி நம்ம ராஜ்கிரண் சிரிப்பு அடக்க முடியாம சொல்லுவார். அதையும் கேளுங்க.
பாரதிராஜா, மகேந்திரன், seeman, இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் இந்த சினிமாவை பத்தி, நாடகங்களை பத்தி, இந்த கலையை பத்தி இது பயிற்சிக்காக கூப்பிட்டு ஆளுக்கு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் பேசினதுதான். எங்க போய் என்னமோ உலக அரசியல அவர்கிட்ட உட்கார்ந்து பேசின மாதிரி.
ஆக மொத்தம் பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுவான்ற மாதிரி பல நாள் புருடாக்களும் ஒரு நாள் அகப்பட்டுரும். அந்த மாதிரி தான் சீமானுடைய புருடாக்கள்லாம் எப்படியா பட்டதுன்னு சொல்லி அந்த போட்டோவை எடிட் பண்ண எடிட்டரே வந்து கழுவி ஊத்துட்டாரு. இவ்வளோ நடந்தும் கண்மூடித்தனமா சீமானுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அந்த தம்பிகளை நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்கு.
ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம்.
ஓகே, கடைசியா ஒரு காமெடி டைம். ஸ்டாலின், டேய் மகனே, தாஜ்மஹாலுக்கு பெயிண்ட் அடிச்சா என்னடா ஆகும்? உதயநிதி, தெரியலையேப்பா. ஸ்டாலின், செலவாகுண்டா. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. ஓகே, இன்னைக்கு மசாலோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூ.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
பேட்டை பராக்.